பணப்பசை கொண்ட ஊழல்வாதிகளுக்கும் பதவி பேய்களுக்கும் சாமரம் வீசி ஒட்டுண்ணி பிழைப்பு நடத்தி வரும் சந்தர்ப்பவாதிகளின் ஒட்டுமொத்த தான் திமுக எனும் தீய சக்தி திமுக எனும் சாக்கடையின் வண்டவாளத்தை மக்கள் மத்தியில் போட்டுடைத்த ஒரு சாமானியன் எனது தந்தை என்னை ஆடு வளர்த்து படிக்க வைத்தார் என்று கூறிய ஒரே காரணத்திற்காக அவரது தோல்வியை நடுரோட்டில் ஆட்டை வெட்டி கொண்டாடும் அளவிற்குத்தான் உங்களது உடன்பிறப்புகளின் மூளை வளர்ச்சி உள்ளதா அல்லது உங்களுக்கு முட்டுக் கொடுத்தே அவர்களது மூளையும் மழுங்கிவிட்டதா இல்லை இனி எங்களை யார் கேள்வி கேட்டாலும் நாங்கள் செய்யும் ஊழலை பற்றி கிளறினாலும் அவர்களுக்கும் இதுதான் நிலைமை என்று ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கே திமுக கொடுக்கும் எச்சரிக்கை மணியாயுது உங்கள் ஆட்சியில் கொலைகளும் குற்றங்களும் தமிழகத்திற்கு புதிதல்ல ஆனால் வாயில்லா ஜீவன் மீது வன்மத்தை காட்டி மறைமுக மிரட்டல் விடும் உங்கள் அதிகார மேட்டிமைத்தனம் குமட்டுகிறது உங்கள் விடியா அரசின் கீழ் ஆற்றிற்கும் தமிழக மக்களுக்கும் ஒரே நிலைமைதான் என்ற நிலைதான் உள்ளது ஒரு உயிரின் மேல் உங்களுக்குள்ள மனிதாபிமானம் இதுதானா இப்படிப்பட்ட கொடூரர்களின் கையிலா தமிழக மக்களின் குடுமை சிக்கியுள்ளது தப்பிக்குமா தமிழகம் இந்த ஆட்டை கொண்டு வந்து நடுவழியில வெற்றது அதை வந்து கொடூரமா அதை போட்டோ எடுத்து சமூக வலைதளத்தில் போடுறது அப்படி வெற்றமா என் எம்எல கை வைங்கன்னு நான் சொல்றேன் அண்ணாமலையின் மீது கை வைக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் வந்து கை வைங்க அந்த அப்பாவி ஆட்ட பேசாத ஆட்ட நடு ரோட்ல ஏன் தலையை வெட்டி அது கொடூரமாக அந்த ரத்தம் வெளியே வர்றதெல்லாம் படமாக எடுத்து இதுக்கு சித்தரிச்சு சமூக வலைதளத்துல போடுறீங்க இதெல்லாம் தேவையில்லாத வேலை இங்க தான் இருக்க போறேன் எங்க நான் போறேன் அந்த கை எம்எல வைங்கன்னு நான் சொல்றேன்